நேர்களே, இன்றைய கட்டிலுடைய மூணாவது பகுதி தென்கிழக்கில், சரியான தென்கிழக்கில், சரியான தென்கிழக்கு என்று சொல்லும் பொழுது கிழக்கும் தெற்கும் சேரும் கார்னர், கிழக்கும் தெற்கும் சேர கார்னரில் கட்டில் இருக்கலாமா? என்ன கலர் கட்டில் இருக்கலாம்? எந்த பொருள்களை கட்டிலு கீழே வைக்கக்கூடாது? எந்த கலர் கட்டில் இருக்கக்கூடாது? கட்டிலே இப்போல்லாம் மாடர்னில் பல கலர்களெல்லாம் வருது. ஃபஸ்ட்டு இது வந்து நமக்கு ஹெல்த் ப்ராப்ளம் ஏதாவது கொடுக்குமா? பாருங்கள், முக்கியமான விஷயத்தை கவனிங்க. கட்டிலு சின்ன குழந்தை இருக்கும்போது நம்ம எங்கேயாவது பெட்டு போட்டு படுத்து வைக்கிறோம். வயசாகி அவங்களுக்கு திருமணம் செய்யும் பொழுது அவங்க வாழ்க்கையில் நல்ல வாழ்க்கை வாழணும் இல்லையா? மருமகள் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், ரோகம் ரணம் வரக்கூடாது. ரோகம்னா நோய் நொடி வரக்கூடாது, ரணம்னா கடன் வரக்கூடாது. அவங்க சம்பாதிக்கிற பணத்தில் அவங்க சந்தோஷமாக வாழ வேண்டும், குடும்பத்தையும் காப்பாற்றணும். இந்த தென்கிழக்கு திசைக்கு அதிபதி கிரகன் சுக்கிரன், ஒரு கார்னர் வந்து செவ்வாய், அதுக்கு பேர் அக்னேய ஸ்தானம். அக்னேய ஸ்தானத்தில் பெட்டு போடவே கூடாது. கணவன் மனைவி அந்த கார்னரில் படுத்தாங்கன்னா சண்டை நடக்கும். சில பேருக்கு வாரிசே உருவாகாது. ஏனென்றால் சுக்கிரன் செவ்வாய் சேரும் இடத்தில் கணவனுக்கு சுக்கிரன் விந்துல இருக்கின்ற அந்த விந்துகள் செத்துடும் என்று நாங்கள் சொல்லுவோம். ஓவர் ஹீட்னால அந்த விந்துகள் எல்லாமே செத்து போடுவோம். Loss of Venus, loss of Venus அப்படின்னு இருக்கும் பொழுது அந்த சுக்ராணு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சுக்ராணு செத்து போயிட்டால் அது உள்ள செத்து போனதாகவே இருக்கும் பொழுது வாரிசு உருவாகாது. அதனால் கணவன் மனைவிக்கு விவாதங்கள் அதிகமாகவே இருக்கும். சில பேருக்கு அந்த இடத்துல படுத்து டைவர்ஸ் எல்லாமே நடக்கும். தென்கிழக்கில் படுத்து டைவர்ஸ் எல்லாமே நடந்திருக்கு. சில பேருக்கு வாரிசே இல்லாமல் போயிடும். தென்கிழக்கு ஹெவியாக இருந்தால் இவனுக்கு புது வருமானம் வல்ல வராமல் இருக்கிறதுலேயே காலத்தை ஓட்டி கொண்டே போவார்கள். இருக்கிறதுல அப்பா ஒரு வீடை வாங்கி கொடுத்துட்டாரு, அதில் வாடகை வருது, அதை சாப்பிட்டு தூங்குறவர்கள். மாமனார் ஒரு வீட்டை வாங்கி கொடுத்து அதில் தூங்குறவர்கள்.
அதுக்கப்புறம் வீணாக சண்டை போட்டுட்டு டைவர்ஸ்க்கெல்லாம் போய் சொத்தை இழந்தவங்க தென்கிழக்கில் போய் படுப்பாங்க. அதுவும் தென்கிழக்கில் தென்கிழக்கு சேரும் இடத்துல போய் படுப்பார்கள். தென்கிழக்கில் டார்க் ப்ளூ கலர், அந்த இடத்துக்கு தத்துவம் வந்து அக்னேய தத்துவம். அக்னேயில தண்ணி வந்துட்டா என்ன நடக்கும்? விவாதம், சண்டை, நோய், மன கஷ்டம், பிபி, சுகர் எல்லாமே அந்த கார்ல இருந்து தான் வரும். ஒரு மனிதனுக்கு சுகர் வருதுனாலும் அதுவும் தென்கிழக்குனால தான் ஃபஸ்ட்டே உருவாகும் என்று நாங்கள் சொல்லுவோம். அதுக்கப்புறம் தென்மேற்குனால சுகர் உருவாகும். ஆனால் தென்கிழக்கில் இந்த பிரச்சனை அதிகமாக இருக்கும். தென்கிழக்கில் ப்ளூ சேர்ந்து அந்த ரூமில் வந்து நீங்கள் கட்டிலு கீழே பழைய பொட்டிகள், துரும் பிடிச்ச சாமான்கள் எல்லாமே ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா வருமானமே இல்லாமல் கணவன் மனைவி பல இடத்துல வேலை செய்கிறதெல்லாம் நாங்கள் பார்க்குறோம். அதுக்கப்புறமும் அந்த வருமானம் வந்த பிற்பாடு அந்த வருமானம் வீட்டுக்கு பத்தாமல் அவங்க பல கஷ்டத்தை அனுபவிக்கிற காலமெல்லாம் வந்து சேருகிறது. பசங்களுக்கும் எந்த நன்மையும் செய்ய முடியாத அளவுக்கு பிரச்சனை உருவாகிவிடும். அந்த இடத்துல மாடர்ன் வீடு பெருசாக பங்களா கட்டிட்டு தென்கிழக்கில் பெட்டை போட்டுட்டு அது கீழே செருப்பு விட்டாங்கன்னா ஸ்கின் டிசீஸ், சோரியாசிஸ் இந்த மாதிரியெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. சில பேருக்கு ஒயிட் பேச்சஸ் எல்லாம் வருகிறது. அவங்க எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் சவுத் ஈஸ்டில் படுக்கிறவங்க ரொம்ப பேர் இருக்கிறார்கள். அதனால் இந்த ஒயிட் பேச்சஸ் வர்றது, ஸ்கின் டிசீஸ் வர்றது, சோரியாசிஸ் வர்றது, இதெல்லாமே அந்த சவுத் ஈஸ்ட் கார்னரில் கரெக்டாக பெட் இருந்தால் இந்த மாதிரி நடக்கும். அந்த பெட்டு கீழே தோல் பொருள்கள், நான் சொன்னேனே செருப்புகள், சில பேர் தண்ணி பாட்டில்லாம் வச்சாங்கன்னா கண்டிப்பாக இன்னும் அதிகமாக படுக்கும்போது பக்கத்துலேயே ரெண்டு பாட்டில் தண்ணி வைப்பாங்க. அதுவும் தென்கிழக்கில் வச்சாங்கன்னா கண்டிப்பாக வீணாக சண்டையை போட்டுக்கொண்டே இருப்பார்கள். வாரிசே இருக்காது, ஆனாலும் சண்டை போட்டுன்னே இருப்பாங்க. விந்து இருக்காது, பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். அந்த கார்னரில் ரூமுடைய கலரே ப்ளூவாக போட்டுட்டு கட்டிலே இப்போது வந்து இந்த சிமெண்ட் கலர் புது கலராக சாய்ஸ் பண்ணுறது ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க இந்த ரெண்டு மூணு வருஷமாக. அந்த கலரில் கொஞ்சம் ப்ளூ சேர்த்துட்டு ஆஷ் ப்ளூ கலர் மாதிரி போகிறது ஆரம்பித்தாங்க.
அதனால் என்ன ஆகும்னா, கணவன் மனைவி சண்டை இருக்கிறது விடுங்க, அவங்களுடைய ஃபினான்ஸ் லாஸ் அதிகமாகி அவங்க வந்து பத்து வருஷம் பின்னால் போக வேண்டிய நிலைமை, அதாவது பத்து வருஷத்துக்கு முன்னே இருந்த நிலைமை டைட் நிலைமை எல்லாமே வந்து சேர்ந்துடும், ஃபினான்ஸ் லாஸ் எல்லாமே வந்து சேர்ந்துடும், பிரச்சனையில் மாட்டிக்கொள்வார்கள். அதனால் அந்த இடத்துலலாம் blue colour, smoky colour, ash colour, ash colour bed எல்லாம் இருக்கக்கூடாது. அது கீழே தண்ணீரும் இருக்கக்கூடாது, இரும்பு பொருள்களும் இருக்கக்கூடாது, தோள்களும் இருக்கக்கூடாது. சில பேர் வந்து பழைய ருப்பு மிஷின், கல்லுகள் வீட்டில் யாருக்கும் தெரியக்கூடாது, அதனால் அந்த பெட்டு கீழே தள்ளிடுவாங்க, என்னைக்காவது தேவை இருக்கும்போது எடுக்கலாம் அப்படின்னு. கல்கள் அதிகமாக அல்லது வெயிட் பொருள்களை அதிகமாக தென்கிழக்கில் வைத்தால் பணம் வராது, மன கஷ்டம் வரும். சில பேர் ரூமை பூட்டிட்டு அழுகுறான் பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டில் எல்லாமே வந்து தென்கிழக்கில் இந்த மாதிரி பொருள்கள் அதிகமாக இருக்கும். இப்பொழுது தென்கிழக்கு தான் ஏன் எனக்கு ரூம் இருக்குது, இப்போ நான் சந்தோஷமாக வாழணும், என்ன செய்யலாம்? ஃபஸ்ட்டு தென்கிழக்கில் கலரை மாற்றுங்க, லைட் கலர் ஒயிட் கலர் போடுங்க. அதுக்கப்புறம் ரூமுக்கு மத்திய பாகத்தில் அல்லது அந்த ரூமுக்கு தெற்கு பாகத்தில் கட்டில் அமைங்க. கட்டில் கீழே எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிற சகல பொருள் துணியை குச்சம் வைக்கலாம். அதாவது பெட்டு தலைகாணி ஓ ரெண்டு மூணு எக்ஸ்ட்ரா இருந்தால் அதை வைக்கலாம். அதெல்லாம் வச்சு சந்தோஷமாக நீங்கள் பழக்கலாம். ஆனால் கட்டில் சென்டர் ஆஃப் the room அல்லது அந்த ரூமுக்கு தெற்கில் அமைச்சிட்டு அதில் கீழே இருக்கிற குப்பை கிட்ஸ் எல்லாம் எடுத்துட்டா நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.